ஆர் பி உதயகுமாரை தேடி வந்த ஆப்பு, ஒரு சீட் மொத்தமா போச்சு, இப்போ தெரிகிறதா பவர்? தமிழக அரசியலில் யாரும் எதிர்பாராத வகையில் மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் உதயகுமார் பாஜக மாநில தலைவர் annamalaiயை கடுமையாக விமர்சனம் செய்தார். ஒருமையில் annamalaiயை விமர்சனம் செய்த உதயகுமார் லேகியம் விக்கிறவர் மாதிரி பேசுகிறார் என உதயகுமார் பேசியது பாஜகவினரை சற்று அதிர்ச்சி அடைய செய்தது. அதிமுகவைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர்களில் ஜெயக்குமார் மட்டுமே இவ்வாறு annamalaiயை விமர்சனம் செய்த நிலையில் annamalaiயின் என் மண் என் மக்கள் யாத்திரை தொடக்க நிகழ்வில் கலந்து கொண்ட உதயகுமார் annamalaiயை ஒருமையில் விமர்சனம் செய்தது அதிமுகவினருக்கே ஆச்சரியத்தை கொடுத்தது. இந்த நிலையில்தான் தற்போது ஏன் உதயகுமார் annamalaiயை அவ்வாறு விமர்சனம் செய்தார் என்ற கேள்விக்கு பெரிய விடை கிடைத்திருக்கிறது. பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறிய எடப்பாடி பழனிசாமி மற்றும் திமுக இடையே தற்போது முக்கிய நபர் ஒருவர் மூலம் தமிழகத்தில் எப்போதும் திமுக அதிமுக என இரு கட்சிகளுக்கு இடையேதான் போட்டி இருக்க வேண்டும், அவ்வாறு இடையில் பாஜக வந்தால் கதையே மாறிவிடும் என கூறியதை அடுத்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை திமுக vs AIADMK என கொண்டு செல்ல இரு கட்சிகளும் முடிவு செய்திருக்கிறதா. இந்த சூழலில்தான் eps தரப்பிடம் இருந்து எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவியை பாஜக பக்கம் செல்லும் பன்னீர்செல்வத்திற்கு ஏன் இன்னும் கொடுத்து வைத்திருக்கிறீர்கள், எங்கள் தரப்பைச் சேர்ந்த உதயகுமாருக்கு கொடுங்கள் என கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறதா. இதை கேட்ட திமுக ஆர் பி உதயகுமார் மட்டும் என்ன பாஜக எதிர்ப்பாக இருக்கிறாரா? இதுவரை annamalai குறித்து என்ன பெரிய விமர்சனத்தை உதயகுமார் வைத்திருக்கிறார்? annamalaiயின் என் மண் என் மக்கள் நடைபயணத்தை தொடங்கி வைத்ததும் அவர்தானே என பதிலுக்கு சொல்ல உடனே இந்த தகவல் உதயகுமாருக்கு சென்றிருக்கிறதா. இதனை அடுத்துதான் திடீர் செய்தியாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்த உதயகுமார் annamalaiயை ஒருமையில் விமர்சனம் செய்து கடுமையாக பேசினாரா. எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பொறுப்பிற்காக உதயகுமார் annamalaiயை விமர்சனம் செய்ய சில நாட்களிலேயே இப்போது சட்டசபையில் வைத்து முதல்வர் ஸ்டாலினும் ஆர் பி உதயகுமாருக்கு எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பொறுப்பை வழங்குவது குறித்து பரிசீலனை செய்ய வேண்டும் என பேசியிருக்கிறாராம். இது ஒரு புறம் இருக்க தற்போது பாஜக மிக தீவிரமாக அதிமுக ஃபைல்ஸ் வெளியிட இருப்பதாகவும் அதில் முதல் நபராக முன்னாள் அமைச்சர் உதயகுமார் பெயர் இருப்பதாகவும் இதுவரை திமுகவினரை காட்டிலும் அதிக அளவு சொத்துக்களை குவித்து வைத்திருப்பதும் அதில் இடம்பெற இருக்கிறதா. அதிமுக ஃபைல்ஸ் வெளியான சில நாட்களில் உதயகுமார் கைது செய்யப்பட்டாலும் ஆச்சரியமில்லை எனவும் விரைவில் இந்த சம்பவம் அரங்கேறும் எனவும் கூறப்படுகிறது. மொத்தத்தில் ஒரு எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவிக்கு ஆசைப்பட்டு மொத்தமாக வலையில் சிக்கியிருக்கிறார் உதயகுமார் என்கின்றனர் டெல்லி வட்டாரங்கள்.
அம்மாவை பத்தி பேசுனது, அண்ணாவை பத்தி பேசுனது, இந்த இயக்கத்தை பத்தி மதிப்பீடு அவருக்கு தெரியல. அவர் ஏதோ வானத்திலிருந்து நேரம் இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட அவர் ஜெயிக்காத அனுபவம் அவருக்கு இல்லை. ஒரு கவுன்சிலர் கூட இன்னும் ஜெயிக்கல. இல்லை, என்னை இதை நீங்க சொன்ன உடனே என்னை வைவார் அவரு. அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. தேர்தலில் நின்று வெற்றி பெற்றாதானே அந்த பக்குவம் வரும். இன்னும் அவருக்கு அந்த பக்குவமே இல்லையா. என்னமோ இந்த லேகியம் விற்கிற மாதிரி, ஐயா நீங்க பாருங்க ஐயா, இதை செஞ்சிருக்கோம் ஐயா, இதை செய், என்ன ஐயா நீ சொல், நீ என்னதான் ஐயா சொல்ல வர?